ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to my YouTube channel. நான் தான் தர்சியன். இன்றைக்கு வந்து எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் சேர்ஷி பந்துவாஸ்ன்னு சொல்லி ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கோம். இங்கே எதுக்கு வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இல்தே லுவாசிர்னு சொல்லி ஒரு அழகான ஒரு பார்க் ஒன்று இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எக்கச்சக்கமான இந்த வெயில் காலத்தில் செய்யக்கூடிய விளையாட்டுகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து நீங்கள் பார்பிக்யூ எல்லாம் போடலாம். மற்றது Plage மாதிரி குட்டியாக குளிக்கிற இடம் எல்லாம் இருக்குது. ஸோ அதை தான் இந்த வீடியோவில் வந்து போய் பார்க்க போகிறோம். வந்து பார்க்கல என்னென்ன மாதிரியான விஷயங்கள் இருக்குன்னு சொல்லி தான் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இல்து லுவாசிர்னு சொல்லி அந்த நாங்கள் பார்க்க வந்துட்டோம். வந்த உடனே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பேஷில் காசு கட்டுற மாதிரி இங்கே பார்க்கிங் விடுறதுக்கு வந்து காசு கட்டணும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பாஸ் சேசியம், அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மே மாதம், செப்டம்பர் மாதம் அந்த மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 5 ரூபா கட்டணும். இதே வந்து ஜூலை ஆகஸ்ட் அந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 7 ரூபா கட்ட வேண்டியிருக்கும்.
இந்த இதில் வந்து போட்டிருக்காங்க பாருங்க, அக்கை Plage மற்ற எது எது எங்கெங்கே இருக்குது, எதுக்குள்ளால போகணும்னு சொல்லி இதில் வந்து போட்டிருக்காங்க. ஸோ நாங்கள் இப்போ அங்கே போயிட்டு பார்ப்போம். முதல் வந்தோடனே பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னுக்கே இப்படித்தான் இருக்குது. சின்ன பிள்ளைகளுக்குரிய விளையாட்டு செம்மையாக இருக்கும். ஸோ அப்படியே இதுதான் உள்ள முன்னுக்கு போகிற வழி. அதுக்கப்புறம் இங்காலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கள் சைட் ஃபுல்லாக விளையாட்டுகள் தான் இருக்குது. ஸோ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த விளையாட்டு செய்யறதுக்கு எவ்வளோன்னு சொல்லி இதில் போட்டிருக்காங்க. ஸோ அப்படியே ஒவ்வொரு விளையாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எவ்வளோ எவ்வளோ வந்து அதுக்கேற்ற மாதிரி போட்டிருப்பாங்க. ஆனால் நீங்கள் பார்க்கக்குள்ளே போகிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த விதமான கட்டணம் இல்லை, நீங்கள் ஃப்ரீயாக போய் கொள்ள முடியும். ஆனால் நீங்கள் இங்கே இருக்கிற விளையாட்டுகளை செய்யறதுக்கு தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஒரு விளையாட்டுக்கு ஒரு ஒரு விதமான காசுகள் போட்டிருக்கும்.
இந்தியாலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய விளையாட்டுகள் இருக்கு.
இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் போட் வச்சிருக்காங்க, வரவேற்கிற போட். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதாவது வந்து இந்த பார்பிக்யூ போடுறதுக்கெல்லாம் இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சில சில இடத்துல தான் போடுறதுக்கு அலவுட் இருக்குது. இங்கே எல்லா இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் போட இயலாது. அந்த அலவுட் உள்ள இடத்துல மட்டும் தான் நீங்கள் போடலாம். இதில் ஒரு விளையாட்டுக்கு பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த நெட்டு மாதிரி இருக்கும். அதில் நடந்து அந்த மேலே இருக்கிற அந்த இதுகளுக்கெல்லாம் போயிட்டு வர்றது. முன்னுக்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இல்லை அவங்களோட அக்கை இருக்குது, அவங்களோட தகவல் எதுவும் தேவைப்பட்டுச்சுன்னு சொன்னால் இதில் வந்து நீங்கள் கேட்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐஸ்கிரீம் அதுக்கெல்லாம் வாங்குற கடை இருக்குது. ஒன்று திறந்திருக்கு, ஒன்று பூட்டு, பெட்டி கடையா.
பெட்டி கடை என்று சொல்லுவோம்.
ஸோ இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்க வியூ செம்மையா இருக்குது, சூப்பரா இருக்கும். இதுல இருந்து பாருங்க எப்படி இருக்காங்க, ஃபேமிலி ஃபேமிலியா வந்து இருந்து காத்து வாங்க உண்மைக்கும் வேற லெவல் ஒரு இடம் உண்டு. இதுல பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு ரெஸ்டாரண்ட் ஒன்று இருக்குது, ஸ்நாக் தே எத்தாங்கன்னு சொல்லி. ஸோ நீங்க இருந்து சாப்பிடலாம். இப்போ நான் காட்டின உங்களுக்கு ரெஸ்டாரண்ட்ல பார்த்தீங்கன்னு சொன்னா இங்கே வந்து பர்கர் இருக்குது, மற்ற சலாட் ஐட்டம், சாண்ட்விச், மற்ற பியர், ஜூஸ் ஐட்டம் அதெல்லாம் நீங்கள் வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். பிறகு அப்படியே இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த நான் சொன்ன மாதிரி ஒரு ஒரு விளையாட்டுகள் விளையாடுற இடங்கள் அதெல்லாம் இருக்குது. ஸோ நாங்கள் போய் பார்ப்போம். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி செம்மையா இருக்குது பார்க்க.
இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்கள்கிட்ட bateau électrique இருக்குது. ஒரு மணி நேரத்துக்கு 45 யூரோ. மற்ற வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த Pédalos காலில் உலக்கி ஓடுறது இருக்குது. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மணி நேரத்துக்கு 25 யூரோ சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ வந்தீங்கன்னா விளையாடலாம். மற்ற இது குளிக்கிற இடம் இல்லை, குளிக்கிறதுக்கு அங்கால இருக்குது வேறு இடம். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் Aéroscootன்னு சொல்லி, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த எப்படி இருக்கும் நீங்கள் வீடியோக்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. இப்படி இந்த பைப்பில் வந்து தண்ணி மூலம் வந்து அப்படி பறக்கிற மாதிரி அந்த விளையாட்டு வந்து அது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் இருக்குது. இது வந்து நீங்கள் செய்யலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முக்கியமாக இந்த தண்ணிகளில் செய்யக்கூடிய விளையாட்டுகள் தான் கூடுதலாக வச்சிருக்கிறாங்க. நீங்கள் இவங்களோட இன்டர்நெட்லையும் அடிச்சு பார்க்கலாம் இதை பற்றி. மற்ற இவங்களோட ஃபோன் நம்பரும் இருக்குது, ஏதாவது நீங்கள் தகவல் தேவைப்பட்டால் அடிச்சு கான்டாக்ட் பண்ணிக்கொள்ளலாம். இந்த Aéroscoot அந்த தண்ணியில் செய்கிற அந்த இது அந்த பைப் மாதிரி இதுக்கு வந்து இல்லை விலையிலெல்லாம் என்ன மாதிரின்னு சொல்லி போட்டிருக்காங்க. நான் உங்களுக்கு சொன்ன இந்த Plage இருக்குன்னு சொல்லி உள்ள அந்த சின்ன பீச் மாதிரி குளிக்கிறதுக்கு அதுக்குள்ள போறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த படத்துல போட்டிருக்க மாதிரி தான் உள்ள இருக்கும் அந்த பீச் வந்து. இந்த பாருங்க, இந்த இப்படித்தான் இருக்கும், இப்படி ஒரு சின்ன செட்டப்ல. அண்ட் இந்த பீச்சுக்கு நீங்க குளிக்க போனீங்கன்னு சொன்னா நீங்க வந்து சவுண்டா பாட்டெல்லாம் போடுறது கொண்டு போயிடாது, நாயோட போயிடாது, சீஷா பத்தி இயலாது, கத்தி கொண்டு போயிடாது, வேற குடிக்கிற ஐட்டம் ஆல்கோல் ஐட்டம் ஒன்றும் கொண்டு போயிடாது. வேற நீங்க நார்மல் உடுப்போட உள்ள குளிக்க விட மாட்டோம். அதுக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா குளிக்கிற உடுப்பு இருக்கு பாருங்க, இந்த பாய்ஸுக்கு ஷோர்ட்ஸும் கேர்ள்ஸ் உடுப்பு, அது அப்படியான இதோட தான் போகணும். இல்லாட்டி நார்மல் உடுப்போட உள்ள குளிக்க விட மாட்டாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ரெண்டு பிரிவா பிரியுது. இங்கால பக்கம் போனீங்கன்னு சொன்னா பாத்தீங்கன்னு சொன்னா அந்த குளிக்கிற இடத்துக்கு போகலாம். மற்ற பக்கம் பாத்தீங்கன்னு சொன்னா அந்த தண்ணியில போட் ஓடுற மாதிரி அந்த இருக்கும், அதுகளை ஓடுறதுக்கு போறது. இந்த பீச் மாதிரி இருக்கிற அதில் போய் குளிக்கிறதுக்கு பாத்தீங்கன்னு சொன்னா பெரியாக்களுக்கு வந்து 7 ரூபா, மற்றது வந்து தரிஃப் ரெஜுவி இருக்குது. அது வந்து இப்போ 12 வயசு கீழ்பட்டாக்கள் இல்லாட்டி ஸ்டூடெண்ட் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு 5 ரூபா. அண்ட் வந்து 3 வயசு கீழ்பட்டாக்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃப்ரீ. அண்ட் ஒரு 10 பேர் அப்படி போனீங்கன்னு சொன்னால் ஒரு 50 ரூபாய்க்கு நீங்கள் டிக்கெட் எடுக்கலாம். ஆனால் வந்து காசு கொடுக்குறதுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து கார்ட்லையும் கொடுக்கலாம், வந்து எஸ்பாஸாகவும் கொடுக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த தண்ணியில் அந்த செய்கிற விளையாட்டு எல்லாம் இருக்குது. பாருங்க எப்படி ஆட்கள் செஞ்சு கொண்டிருக்கிறாங்கன்னு சொல்லி வேற லெவலில் இருக்கும். தண்ணி சத்தமே வேற லெவல்ல இருக்கு பாத்தீங்களா. வாவ், வெயிலுக்கு வந்தீங்கன்னு சொன்னா மைக்கும் வேற லெவலாக என்ஜாய் பண்ணலாம். இப்படியே பார்க்கல சுற்றி வர ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னு சொன்னா என்னென்ன மாதிரியான விளையாட்டுக்கு எங்கெங்கால போகணும்னு சொல்லி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா போட்டுகள் வச்சிருப்பாங்க. ஸோ நீங்கள் அதை பார்த்துட்டு நீங்கள் போகக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மியூர் எஸ்கலாத்துன்னு சொல்லி அந்த மேலே ஏறுற சிவத்தில் ஏறுற மாதிரி அந்த விளையாட்டுகள் எல்லாம் இருக்குது. வாவ், எப்படி இருக்குன்னு பாருங்க, வேற லெவல்.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த விளையாட்டு இருக்கு.
விழுந்து பாயின்னு போறது தண்ணியை
இங்கே பாருங்க, செம்மையா இருக்கு. அப்படி சின்ன பிள்ளை எல்லாம் செய்கிறாங்கன்னு சொல்லி நல்ல உயரத்துல வேற லெவலா இருக்கு. வேற லெவல் விளையாட்டுகள் இதெல்லாம் சின்ன பிள்ளைகளுக்கு வேற லெவல். இங்கே பெரிய ஆளே செய்கிற வேற.
நான் உள்ளுக்கு வெளியே கொட்ட ஒரு சொன்னா சரி.
வடிவா இருந்து இதுல மேசையில சாப்பிட்டு கொண்டு பாருங்க, வியூவை பார்க்க வேற லெவல்ல இருக்கும். வா, அந்த தொங்கல்ல இருந்தா பாத்தீங்கன்னு சொன்னா ஸ்டார்ட் ஆகுது. அப்புறம் எங்கால பாருங்க அப்படி விளையாட்டுன்னு சொல்லி வேற லெவல். தண்ணி போற வேகத்துக்கு நீங்க கொண்டு வந்த சாமானை வைக்கிறதுக்கு லொக்கர் எல்லாம் இருக்குது. இப்போ நான் வந்திருக்க சூன் பார்த்தீங்கன்னு சொன்னா இதான் சூன் பார்பிக்யூ. இந்த இடத்துல மட்டும் தான் நீங்கள் பார்பிக்யூ போடக்கூடிய மாதிரி இருக்கும். மற்ற வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிலத்தில் வச்சு அந்த ஃபுது சொல் நிலத்தில் நெருப்பு கொளுத்தி அப்படி பார்பிக்யூ போட இயலாது. அண்ட் வந்து அல்கோல் அதுகள் பயன்படுத்தி அந்த பார்பிக்யூ போட இயலாது. மற்றது வந்து கேஸில் போட இயலாது. மற்றது பாட்டு போட இயலாது. மற்றபடி இந்த இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் நோம்பல் அந்த ஷார்போனில் வந்து நீங்கள் வந்து வச்சு பார்பிக்யூ போடக்கூடிய மாதிரி இருக்கும். எல்லாம் பார்பிக்யூ போட்டு கொண்டு இருக்காங்க பாருங்க. இந்தியாவில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் டாய்லெட் வசதி அந்த வசதி எல்லாம் இருக்குது. ஓகே கைஸ், உங்களுக்கு இந்த பார்க்கல நான் உங்களுக்கு சுற்றி காட்டியிருந்தேன். இப்போ நீங்கள் வெயில் காலத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே தண்ணியில் செய்யக்கூடிய மாதிரி நிறைய நிறைய விளையாட்டுகள் இருக்குது, உங்களுக்கு தெரியும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பார்பிக்யூ போகிறதுக்கு வந்து ஸ்பெஷலான இடங்கள் எல்லாம் இருக்குது. இங்கே வந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் என்ஜாய் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் பார்க்குள்ள வந்து போய் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்டர்ன் ஃபீஸ் ஒன்றும் இல்லை, நீங்கள் ஃப்ரீயாக வரலாம். அண்ட் வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த விளையாட்டுகள் செய்யறதுக்கு மட்டும் தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் காசு. நான் இந்த இடத்துல அட்ரஸ் வந்து நான் போடுறேன். காரில் வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நல்லா என்ன சொன்னால் இல்லாட்டி பஸ்ஸில் வந்தீங்கன்னா இறங்கி ஒரு 15-20 நிமிஷம் நடக்கக்கூடிய மாதிரி இருக்கும். கார்னு சொன்னால் நீங்கள் கிட்டே வந்து பார்க் பண்ணிட்டு இங்கே வந்து எல்லாம் உங்களோட இடத்துங்களை சுற்றி பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சாப்பாடு எல்லாம் இங்கே வந்து நெருப்பு விலைகள், சாப்பாடா ஜூஸ் தண்ணி எல்லாமே நெருப்பு விலைகள். நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னு சொன்னால் ஏற்கனவே கொண்டு வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஓகேவா இருக்கும். ஸோ நான் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி முடிச்சுக்கொள்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. அண்ட் இன்னும் ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திப்போம். நீங்கள் அந்த சேனல் புதுசாக இருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காம அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அமர்த்துங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இன்னும் ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது என்று உங்கள் தர்ஷிகன். Bye bye.